புண்ணியங்களை சேகரிப்பது என்பது எளிமையான செயல் அல்ல. அது செல்வத்தை மறைத்து மனிதனில் நல்லவற்றை வெளிக்கொணரும். அது பணம் சேர்ப்பதற்குரிய வாழ்க்கை அல்ல, மாறாக நலமானவற்றை செய்வது. ஒரு சமூகம் ஏழைகளுடைய நலநிதிகளை ஏழைகளுக்காக செலவு செய்கிறது. ஒரு சமூகம் கைவிடப்பட்ட மக்களுக்கான நல அங்கீகாரத்தை கொடுக்கிறது. ஒரு சமூகம் முதியவர்களை நாங்களே கவனித்துக் கொள்கிறோம் என சொல்கிறது. என்னுடைய இந்த புத்தாண்டு நாளிலே நான் வாசித்த அந்த டூ கோபர்ஸ் என்ற மக்கள் ஒன்று உண்டு. அகதிகளாக பயணித்த மக்கள் தான் டூ கோபர்ஸ் மக்கள். இந்த மக்கள் சொல்வார்கள், ஆன்ம ஆன்ம பரிசோதனை செய்துங்கள், ஆன்மாவை பலமாக வைத்துக் கொள்ளுங்கள், உடலை அல்ல. எத்தனை அடி அடித்தாலும் எத்தனை காயத்தை கொடுத்தாலும் டூகோப்பர்ஸ் என்ற மக்கள் சொல்வார்கள், எதிர்த்து அடிக்காதே, நான் காயப்படுத்துவதற்கு பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் சொல்கிற இன்னொரு பெரும் செயல் என்ன என்று சொன்னால், என்னுடைய நாட்டில் என்னுடைய இனத்தில் பிறந்த மக்கள் யாராவது வயதாகிவிட்டது, வேலைக்கு செல்ல முடியவில்லை என்று சொன்னால் அவர்களை என்னுடைய மக்களை பராமரித்துக் கொள்வார்கள், கவலை வேண்டாம். சுவிட்சர்லாந்தில் நேர வங்கி என்று ஒரு வங்கி உண்டு. நாமெல்லாம் பணத்தை சேகரிப்பதை போல அங்கு நேரத்தை சேகரிக்க வேண்டும். எப்படி நேரத்தை சேகரிப்பது? ஒருவேளை இன்று உங்களுக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த நாட்டில் நீங்கள் ஒரு மணி நேரம் காலையில் யாரோ முதியவர்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளலாம். வங்கி கணக்கில் உங்களுடைய பேரில் ஒரு மணி நேரம் எழுதப்படும். ஒருவேளை இன்று மதியம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் முழு நேரம் நான்கு மணி நேரம் நான் இன்னொரு முதியவரை பராமரிக்க செல்கிறேன் என்று சொன்னால், நீங்கள் அந்த வங்கியிலே பதிவு செய்து கொள்ளலாம். நான்கு மணி நேரம் நான் அந்த முதியவரை பராமரிக்கிறேன். உங்களுக்கு இயலாத நாளில் அந்த வங்கியில் எத்தனை மணி நேரத்தை நீங்கள் சேகரித்தீர்களோ அந்த மணி நேரத்தை அந்த தேசம் இன்னொரு மனிதன் வழியாக உங்களுக்கு செலவு செய்யும். இதுதான் புண்ணியத்தை சேகரிப்பது. எனக்கு கிடைக்கிற இந்த உலக வாழ்க்கையில், என்னுடைய உடலில் வலுவிருக்கிற நாட்களில், என்னால் மிகச்சிறப்பாக இயங்குகிற நாட்களில் என்னால் செய்ய முடிந்த நலமான காரியங்கள் என்னால் இயலாத காரியங்களில் புண்ணியமாக வந்து சேரும்.